அனைவருக்கும் என் மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெண்கள் என்று வரும்போது பல சூழ்நிலைகளே பல பிரச்சனைகளை சந்தித்து தான் வர வேண்டும் என்ற காலகட்டத்திலே வளர்ந்தவள் நான். இப்போ அந்த சூழ்நிலையில இன்றைக்கு நான் வந்து ஒரு அட்வொகேட்டா பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு ஒரு பார் கவுன்சில் மெம்பரா இருக்கிறேன்னா, அன்றைய காலகட்டத்தில் எனக்கும் பல இன்னல்கள் பல தடைகளை தான் நான் சந்திச்சு அந்த என்னுடைய வீட்டிலேயே வந்து முதலாவது அட்வொகேட் ப்ரொஃபஷனே பண்ணக்கூடாது, அது வந்து பெண்களுக்கான ப்ரொஃபஷன் இல்லை அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் வளர்ந்தவள். ஆனால் அதையும் தாண்டி இன்றைக்கு பெண்களால் நிற்க முடியும் என்பதை சாதித்து கொண்டிருக்கின்ற ஒரு ப்ரொஃபஷனாக இன்றைக்கு இந்த வழக்கறிஞர் தொழில் இருக்கின்றது. இன்றைய வழக்கறிஞர் தொழில் மட்டும் இல்லாமல் நீதிமன்றங்களிலே அநேக நீதிபதிகள் இன்றைக்கு கீழ் நீதிமன்றங்களிலே பெண்களை நாம் பார்க்க முடிகிறது. இது நம் பரிமாண வளர்ச்சி என்றே சொல்ல வேண்டும். ஆகவே உயர் நீதிமன்றங்களிலும் பெண் வழக்கறிஞர்கள் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும், அனைத்து சமூகத்திற்கும் வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை இன்றைக்கு வலுவாக இருக்கிறது. அதுல பெண்களுக்கான பிரதித்துவம் நிச்சயமாக கொடுக்கப்பட வேண்டும் என்று ஆணித்தரமாக நான் இந்த வேலையில சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். பெண்கள்னாலே வந்து காட்சி பொருளாக நம்மை வந்து பார்க்கின்ற ஒரு சமூகத்துல நாம் வளர்கின்றோம். அப்போ பெண்கள் வந்து தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். சூழ்நிலைகள் வந்து அவர்களை தாக்குகின்ற வண்ணம், அவர்களுடைய எண்ணங்களை தாக்குகின்ற வண்ணம் பல சூழ்நிலைகள் உருவாகும். ஆனால் நம்மளுடைய தீர்மானம், நான் வந்து இந்த விஷயத்திற்காக வந்திருக்கின்றேன், நான் என்னுடைய முயற்சியிலே நான் முன்னேற்றத்தை பாதையிலே போக வேண்டும் என்று நம்மளுடைய இலக்கை நாம் செட் பண்ணி நம்ம சென்றோம் என்றால் நிச்சயமாக இப்படிப்பட்ட தடைகளை உடைத்தெறிய முடியும். ஆனால் நம்ம என்ன ஆயிரும், இமோஷனலா சில நேரத்துல நம்மை வந்து கொண்டு செல்லுகின்ற ஒரு பாங்கு நாம் பார்க்க முடியும். இந்த இமோஷனல் விஷயங்களுக்கு நம்மை வந்து பலியாக்கி கொள்ளாமல் ரொம்ப கண்ணியமாக, கட்டுப்பாடோடு, மிகுந்த தைரியமாக எதையும் மேற்கொள்ள முடியும் என்ற உறுதிப்பாட்டோடு நின்றால் நிச்சயமாக எந்த சூழ்நிலையாக இருக்கட்டும் நாம் அதை மேற்கொண்டு வர முடியும். அப்படியே நமக்கு வந்து ஒரு சூழ்நிலையில நாம் விழுந்து விட்டோம் என்றாலும் நாம் பலம் கொண்டு எழுந்து வந்தோம் என்றால், எப்படி ஒரு பீனிக்ஸ் பறவை வந்து தன்னையே பாதிச்சு தன்னுடைய இறகுகளை சிறகுகளை எல்லாம் இழந்து தன்னை திருப்பியும் மறுரூபமாக்கி கொண்டு அதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி தன்னால் தான் உருவாக்க முடியும், பிறரால் உருவாக்க முடியாது. நாமே நமக்கு அதிகாரி என்ற அந்த இலக்கிலே நாம் செயல்பட்டோம் என்றால் நிச்சயமாக நாம் வெற்றி பெற முடியும் என்பதுதான் அதற்கு என்னுடைய வாழ்க்கையும் ஒரு எடுத்துக்காட்டு என்றுதான் இந்த வேலையில சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே பெண்கள் உங்களுக்கு கிடைக்கப்படுகின்ற வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேற்ற பாதையில போக வேண்டும். நான் எப்பவுமே சொல்வேன், பெண்கள் வந்து கடவுளால் உருவாக்கப்பட்ட மல்டி டாஸ்க் பண்ணக்கூடிய ஒரு உறுப்பாக, ஒரு மனிதனாக உருவாக்கப்பட்டிருக்கிறார். ஆண்கள் வந்து செய்யக்கூட முடியாத செயல்களை ஒரு பெண்ணாலே பல விஷயங்களை ஒரே நேரத்துல செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு படைப்பு தான் நாம். அப்ப அந்த மாதிரி ஒரு படைப்பாக நாம் படைக்கப்பட்டிருக்கும் போது தைரியமாக எதையும் எதிர்கொண்டோம் என்றால் நிச்சயமாக நம்மால் வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
அதாவது ஒரு பெண்ணு தான் ஒரு வீட்டை கட்டி எழுப்பக்கூடிய ஒரு பொறுப்பு இருக்கு. பெண்களாகிய நாம் எந்த விதத்திலையும் துவண்டு போகக்கூடாது. We are not weaker sex, we are stronger செக்ஸ்ன்றத மனதில் ஏத்திக்கிட்டு நம்ம நம்மளுடைய நடைகளை முன்னோக்கி செல்ல வேண்டும். எந்த ஒரு காலகட்டத்திலும் நம் மற்றவர்கள் நம்மை குறை கூறி விட்டார்களே என்று வீட்டிலே அடைந்து விடக்கூடாது. நம்மளை குறை சொல்றாங்க, நம்மளை கேலி பேசுறாங்கன்றதை தாண்டி நாம் எதற்கும் துணிந்து நின்று பேசக்கூடியவர்கள் அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்தோடு நம்ம இந்த சமூகத்துல நாம் முன்னேறி வர வேண்டும். இன்றைய காலகட்டத்துல இந்திய தேசத்துல இன்னும் பெண்கள் முயற்சி எடுத்து இன்னும் பல துறைகளிலே நம்ம சமத்துவத்தை உருவாக்குகின்ற வண்ணம் நாம் அடைய வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த மகளிர் தினத்திலே உங்கள் அனைவருக்கும் என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.